ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, புரட்டாசி மாதமானது முடிஞ்சு ஐப்பசியானது பிறக்க இருக்குங்க. ஸோ புதுசாக ஒரு மாதம் பிறக்குது அப்படின்னாலே பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களும் வந்து கூடவே வந்து இருக்கும். ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இப்போ ஏற்படக்கூடிய இந்த கிரக மாற்றங்களானது என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கடகராசினியர்களுக்கு கொடுக்க இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன் பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதத்தில் குரு பகவான் கடக வீட்டில் தாங்க உச்சமாகி இருக்க போகிறாரு. ஸோ சூரியனும் பார்த்தீங்கன்னா துலாம் வீட்டில் வந்து இருக்கக்கூடிய ஒரு தருணம். சுக்கிர பகவான் கன்னிராசிக்காரர்களே உங்களுடைய வீட்டில் நீச்சமாக வந்து இருக்க போகிறாரு. சுக்கிர பகவான் வரக்கூடிய 16ஆம் தேதிக்கு அப்புறமா நீச்சத்தன்மையை விட்டுட்டு தன்னுடைய சொந்த வீடான துலா ராசியில போய் ஆட்சி பெற்று நல்ல ஒரு பலத்தோடு வந்து அமர போறாரு. இதனாலேயே உங்களுக்கு மிகப்பெரிய யோகமானது உருவாகுது. அதாவது சூரியனோட சுக்கிரன் சேரும் பொழுது இங்கே சுக்கிர ஆதித்ய யோகமானது ஏற்பட போகுது. இதனுடைய அடிப்படையில் நிறைய விஷயங்களானது உங்களுக்கு வந்து கிடைக்க இருக்கு அப்படின்னே சொல்லணும். அதை தொடர்ந்து புதன் பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி விருச்சக வீட்டுக்கு வந்து வரப்போறாரு. செவ்வாய் 10வது வீட்டுக்கு விருச்சகத்தினுடைய வீட்டுக்கு வந்து வராரு. செவ்வாயும் புதனும் குருவோட பார்வையில தான் வந்து இருக்க போறாங்க அப்படின்றதுனால நிறைய விஷயங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். அதாவது வீடு, மனை, சொத்து, வண்டி, வாகனம் இப்படி எல்லாமே வாங்குறதுக்கான யோக அமைப்புகளை இந்த கிரக நிலைகளானது கொடுக்க இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இது மட்டும் இல்லை, இந்த காலகட்டங்களில் நிறைய அளவுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து குரு பகவான் வந்து கொடுக்க இருக்காரு. ஏன்னா குரு வந்து புதனை வந்து பார்க்குறாரு. புதன் புத்திக்காரகன். ஸோ அதனால் கண்டிப்பாக அறிவாற்றலானது அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இருக்குது. இதனுடைய அடிப்படையில் கடகராசி நேயர்களே உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றத தான் நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்களானது உங்களுக்கு ரொம்பவே அதிர்ஷ்டகரமான நாட்களாகவே இருக்க போகுது. ஏன்னா கடகராசிக்குள்ளதான் குரு பகவான் வந்து வரப்போறாரு. 6 மற்றும் 9 கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்குள்ள உச்சமாகி சனி பகவானை 9வது இடத்தோடு வந்து பார்க்குறாரு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடகராசி நேர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் பயிற்சி ஆகிறதுக்கு முன்னாடி இப்போ அதிசார பயிற்சியை தான் ஏற்படுத்த போறாரு. அதனால் இந்த காலகட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு பாதையை வந்து வகுத்து கொடுக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு வந்து இருக்கலாம். ஏன்னா குரு வந்து எப்போதும் நல்லது தான் செய்வார். நல்ல தொடர்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. வாழ்க்கையில் நீங்கள் ஒரு வெற்றி அடையிறதுக்கான வழிகளை எல்லாம் உங்களுக்கு கொடுப்பாரு. ஒரு வெளிச்சம் கிடைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. ஸோ கடகராசி நேர்களுக்கு பல பிரச்சனைகளானது இருந்தாலுமே கூட அதையெல்லாம் தாண்டி இப்போ நல்ல ஒரு முன்னேற்றமானது கிடைக்க இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும்.
பொதுவாக இந்த காலகட்டங்களில் கடகராசி அன்பர்களுக்கு தந்தையின் மூலமாக தந்தை வழியில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லை, சொத்து சார்ந்த விஷயங்கள் இல்லை அப்படின்ற பட்சத்தில் தந்தை மூலமாக உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்கும். அவங்க வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் அவங்க வந்து உங்களுக்கு துணையாகவே வந்து கூடவே வருவாங்க. நல்ல ஒரு உயர்கல்வி, நின்று போன கல்வி இதெல்லாம் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் கடகராசி அன்பர்களே உங்களுக்கு இருக்குது. ஸோ கல்வி பயிலணும், அடுத்தடுத்து வந்து உயர்கல்வி வந்து பயிலணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான ஒரு நேரம்தான். இந்த நேரத்தில் இது மாதிரியான யோகங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கல்வியை நீங்கள் உயர்ந்த நிலைக்கு கொண்டு போக முடியும். அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுக்கு கல்வியில் நல்ல ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது. கல்வியில் உயர்ந்த நிலைக்கு போகும் பொழுது புதுசாக வேலை வாய்ப்புகளும் வந்து கிடைக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறமா நிச்சயமாக வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஒன்று ஒன்றா வந்து உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். எதை வந்து நீங்கள் செய்கிறதா இருந்தாலுமே கூட கடகராசி நேயர்களே அக்டோபர் 18க்கு அப்புறமா வந்து செய்துங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா அக்டோபர் 18 வரைக்குமே மற்ற கிரகங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு இருக்குது. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணாங்க அப்படின்னா நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்கும். ஏன்னா இந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா தான் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாகவும் நடக்கும். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் கடகராசி நேயர்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னா, அஷ்டம சனி காலமானது நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில் நிறைய கடன் பிரச்சனைகளால் வந்து சூழ்ந்திருந்தீங்க அப்படின்னா இப்போ அதுலேருந்து முழுமையாக நீங்கள் வெளிவர போகிறீங்க. ஸோ கடன் அடையக்கூடிய ஒரு காலம், கெட்டது எல்லாமே உங்களை விட்டு இப்போ விலக போகுது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ரெண்டாவது இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு அப்படின்றதுனால பயப்பட தேவையில்லை. ரெண்டில் கேது இருந்தாலுமே கூட சுக்கிரன் பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துல தான் நீச்சமாகி இருக்காரு. அதனால் 16ஆம் தேதிக்கு அப்புறமா சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வேற வந்து போய் அமர போகிறாரு. அதுவும் சும்மாலாம் அமரப்போல, ஆட்சி பெற்று நல்ல ஒரு பலத்தோடு போய் அமர போகிறாரு. சூரிய பகவான் ஏற்கனவே நீச்சமாக தான் இருக்காரு. ஸோ அதனால் கடகராசிக்காரங்களுக்கு பண வரவை பற்றி பிரச்சனையெல்லாம் எதுவுமே கிடையாது, ரொம்பவே நல்லா இருக்கும். இருந்தாலுமே கூட உங்களுக்கு விரயம் அப்படின்றதும் இருக்கத்தான் செய்யுங்க. இந்த விரயம் அப்படின்றத நீங்கள் சுப விரயமாக மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். என்ன விஷயங்கள் செய்தால் உங்களுக்கு நல்லது நடக்கும், என்ன செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்றத நீங்கள் கரெக்டாக யோசித்து வந்து செய்யுங்க. மேலும் பேசக்கூடிய வார்த்தைகளில் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். அதனால் நீங்கள் யார்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் நிதானமாக பேசுங்க. அதாவது இந்த நேரத்தில் அந்த இடத்துல நம்ம பேசலாமா அப்படிங்கிறதையும் நீங்கள் யோசித்து வந்து பேசுகிறது தான் நல்லது. அந்த இடத்துல நீங்கள் பேசுகிறதுனால பிரச்சனை வரும் அப்படின்னு உங்களுக்கு தெரிய வருதுன்னா அமைதியாகவே இருந்துருங்க. மேலும் பண விஷயத்துலலாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இதிலலாம் உங்களுக்கு பிரச்சனைகள் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களும் அதே மாதிரி தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். திடீர் திடீர்னு உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளும் கிடைக்கும். ஏன்னா 16ஆம் தேதிக்கு அப்புறமே கிரக அமைப்புகள் எல்லாமே வந்து மாற ஆரம்பிச்சிடும். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா பண விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக மாற ஆரம்பிச்சிடும். அதனால் 16ஆம் தேதிக்கு வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் வந்து கவனமாக இருந்துக்கோங்க. அதுக்கப்புறமா கண்டிப்பாக உங்களுக்கு பண விஷயம் மாற்றத்தை கொடுக்கும். லாபஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பகவான் இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துக்கு வந்து அமர போகிறாரு. ஸோ லாபஸ்தானாதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு லாபத்தை வந்து அதிகரித்து கொடுப்பாரு.
வீடு, மனை, சொத்து தொடர்பாக உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்தாலுமே கூட அதை எல்லாத்தையுமே வந்து போக்கி கொடுப்பாரு. ஸோ வரக்கூடிய நாட்களில் இது மாதிரியான பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த பண வரவும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. 5, 10 இந்த இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 5வது வீட்டுக்குள்ளே தான் இப்போ வரப்போகிறாரு. 5வது வீட்டுக்குள்ளே வந்து அங்கே ஆட்சி பெற்று பலம் பெற்று அமரப்போகிறாரு. அதனால் கடகராசிக்காரங்களுக்கெல்லாம் இனி வரக்கூடிய நாட்களில் தெய்வத்தினுடைய அருள் கிடைக்கும், அவங்களுடைய பலம் கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே வெற்றி அடையும். ஸோ கடகராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் நடக்காத மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது. அதே போல் குழந்தை பாக்கியத்திற்கும் வாய்ப்பு இருக்குது. நிறைய அதிர்ஷ்டங்கள் பெருகக்கூடிய ஒரு நேரமாக தான் உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. இது எல்லாம் இல்லாமல் நல்ல ஒரு தொழிலில் வளர்ச்சி வேணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இந்த டைமில் உங்களுக்கு தொழிலையும் நல்ல வளர்ச்சி இருக்குது. புதுசாக நீங்கள் தொழில் தொடங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா கூட கடகராசி அன்பர்கள் எல்லாருமே அக்டோபர் 18க்கு அப்புறமா முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுவும் வந்து ஒரு நல்ல நிலைக்கு வந்து போகும். புதுசாக நீங்கள் தொழில் தொடங்குறதுக்கான யோகமும் இருக்கும். இது வரைக்கும் அந்த மாதிரியான விஷயங்களில் சிந்திக்காமல் இருந்தீங்கன்னா கூட இப்போ அதை பற்றின சிந்தனைகள்லாம் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு எந்த விஷயங்கள் வந்து தெரியுமோ அதை வச்சு செய்யுங்க. ஒருவேளை உங்களுக்கு தெரியாத விஷயங்களை உங்களுக்கு யாரோ ஒருவர் வந்து சொல்லி கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதன் மூலமாக கூட நீங்கள் புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு அதை செய்யறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தானாகவே ஏதாவது ஒன்று தெரிஞ்சுப்பீங்க. அதன் மூலமாக நீங்கள் புதுசாக எதுவும் ஸ்டார்ட் பண்ணலாம், செய்யலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் வரும். இதனால் வரைக்கும் அந்த மாதிரியான எண்ணங்கள் இல்லை அப்படின்னாலுமே கூட இப்போ அதெல்லாம் வந்து உங்களுக்கு வரும். மன ரீதியாக நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம், நம்ம செய்ய முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். இதன் மூலமாகவே இந்த நம்பிக்கையோடையே நீங்கள் ஒவ்வொரு விஷயங்களையும் செயல்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நினைக்கக்கூடிய காரியங்கள் நடக்காமல் வந்து போகுதே அப்படின்ற ஒரு கவலை இருக்கும். அது எல்லாமே வந்து சரியான நேரம் காலம் வரும் பொழுது கண்டிப்பாக வந்து நடக்கும். அது வரைக்கும் யார் பொறுமையாக இருக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் வந்து வெற்றியை வந்து அடையிறாங்க. ஏன்னா எல்லாருக்குமே எல்லா விஷயமுமே நினச்ச உடனே வந்து நடந்துறது கிடையாது. அதுக்குன்னு ஒரு யோகம் வரும் பொழுது தான் அது நடக்கும். ஸோ இந்த டைமில் கடகராசி என்பவர்களுக்கு எல்லாத்த விட ஆரோக்கியமும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட எல்லாம் சரியாயிடும். ஒரு யோகமான ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். திருமணமாகாத இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்கள்லாம் திருமணத்திற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு தேடி வரும். திருமணம் வந்து நடக்கிறதுக்கான சான்ஸ் நிறையவே இருக்குது. ஸோ இன்ன வரைக்கும் முயற்சி பண்ணாமல் இருந்தீங்கன்னா கூட இனி முயற்சி பண்ணுங்கள். இந்த காலகட்டங்களில் திருமணமும் வந்து ஆகும். நண்பர்கள், உறவினர்கள் இப்படி எல்லாருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அவங்களுடைய உதவியோட உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் கூட உங்களால் சிறப்பாக வந்து செஞ்சு முடிக்க முடியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் இல்லாத மாற்றத்தை கடகராசி அன்பர்களை நீங்கள் இப்போ வந்து அடைய போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். பல விஷயங்கள் உங்களுக்கு முன்னேற்றகரமாக இருக்க போகுது. என்னெல்லாம் நீங்கள் இழந்தீங்களோ, என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அதை எல்லாத்தையுமே இப்போ தான் வந்து நடக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும்.
பெரிய அளவில் கஷ்டங்களை பார்த்த உங்களுக்கு இது வந்து மிகப்பெரிய ஆறுதலாக இருக்கும். வரக்கூடிய நாட்களில் இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கு உங்களுக்கு இஷ்டமான தெய்வம் யாரோ அவங்கள நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க, ரொம்ப நல்லது நடக்கும். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய பெயரையும் மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு நாளை உங்களுக்கு இன்னும் சிறப்பாக மாற்றி கொடுக்கறதுக்கு இந்த மாதிரியான வழிபாட்டு முறைகள் ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு ரொம்பவே கை கொடுக்கும். முயற்சி பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.